नमस्कार, आइए यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे तो नौवा वर्ग का अंत में हम वर्क चल रहा है। मतलब पुराना या पहला पार्ट में जो कुछ देख लिया वो रेफरेंस कर लेता हूँ। ये सब्जेक्ट में अंत वर्ग में अंत क्षण में கடைசி நேரத்தில் கடைசி வினாடி சன் நொடி சன் பர் நொடியில் ஒரு நொடிக்குள்। तो पगला क्या मतलब हम सीख लिया, आइए नमस्कार बैठिए, क्या पीता है क्या खाता है, ये सब कुछ ये मामूली पे अगर आ गया ना, मुंह खोल कर आपने पूछ कर सकता है ना, मुंह खोल कर आपने जवाब भी दे सकता है ना, तभी आपको क्या हो जाएगा, तभी आपको क्या हो जाएगा, बहुत बहुत आसान से सब कुछ सब निकल जाए। आइए नमस्कार बैठिए, क्या पीता है क्या खाता है, कहाँ से आया है, मामा जी भेजा है, बुआ जी भेजा है, मामी जी भेजा है, चाचा भेजा है, आपका लड़का भेजा है, आपका भैया भेजा है, आपका छोटा भैया भेजा है। ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நம்மளால சொல்ல முடியும். இது மொத ஆரம்ப முதல் வகுப்புல எப்படி நம்ம ஒரு அறிமுகம் செய்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது நம்ம வீட்டை விட்டு வெளியே போகணும். ஓகேவா? நீங்க வீட்டை விட்டு வெளியே போறப்ப அடுத்து சந்திக்கக்கூடியது சைக்கிள் மே ஜாத்தா है, मोटरसाइकिल में जाता है, स्कूटर में जाता है, ऑटो में जाता है, टैक्सी में जाता है, बस में जाता है, ट्रेन में जाता है, फ्लाइट में जाता है। அப்போ நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிறப்ப ஒரு வாகனங்களில் வந்து நீங்கள் போகலாம். அது சைக்கிளாகவும் இருக்கலாம், மோட்டார் சைக்கிளாகவும் இருக்கலாம், ஸ்கூட்டராகவும் இருக்கலாம், ஆட்டோவாகவும் இருக்கலாம், பஸ்ஸாகவும் இருக்கலாம், ரயிலாகவும் இருக்கலாம், ஹவாய் விமானமாகவும் இருக்கலாம். எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு டிரான்ஸ்போர்ட்டிங் அப்படிங்கிறது அந்த இடத்துல வரும். ஓகேவா? घर से निकलने के साथ के साथ हम कहाँ जाएंगे? घर से एक आदमी निकलने के वक्त कहाँ जाएंगे? सुबह मतलब छः बजे ऐसा हो जाए तो सब्जी मंडी, तरकारियां खरीदने के लिए सब्जी मंडी या तरकारियां बाजार जाकर खरीदेंगे। காய்கறி கடைக்கு போய் காய்கறி வாங்கலாம். இது வந்து காலையில் ஆறு மணி டைம். ஓகேங்களா? अब कैसे बाजार, मतलब ये कैसे जब सब्जी बाजार सब्जी मंडी जाएंगे तो साइकिल में, पैदल में, मोटरसाइकिल में या स्कूटर में, ठीक है। तो बाजार जाने के बाद क्या कर लेंगे? कुछ खरीदेंगे। खाना बनाने के लिए, खाना पकाने के लिए कुछ खरीदेंगे। அதாவது சமையல் செய்வதற்கு ஏதோ ஒன்று வாங்க போகிறோம். டமாட்டா தக்காளி, ஆலு உருளைக்கிழங்கு, பியாஸ் வெங்காயம், बैंगन கத்திரிக்காய். क्या क्या लेने के मतलब है, आपने जितना याद वो होता है उतना बात कर लेना है। ये बाजार का, ये सब्जी मंडी का समाचार हमारा सिर्फ हमारे गांव तरफ होता है, बाहर का बहुत ज़्यादा नहीं है। लेकिन आपने सब्जी का व्यापार कर ले जाए तो आपका बात लंबा हो जाता है। நீங்கள் ஒரு காய்கறி வியாபாரம் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப தான் உங்களுடைய பேச்சு வந்து அது சம்பந்தமாக வரும். அது இல்லை அப்படின்னா நீங்கள் உள்ளூரில் உங்கள் காய்கறி மார்க்கெட்டில் பார்க்குறப்ப என்ன உங்களுக்கு தேவையோ அதுக்காக நீங்கள் போகணும். வெளியூர் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா விற்பனை இல்லை வாங்குதல், இந்த ரெண்டுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அப்போ அதனுடைய சம்பந்தப்பட்டதை நிறைய தெரிஞ்சுக்குவீங்க. ஓகேங்களா? अलावा दोबारा घर वापस आता है, स्नान पान करता है। ஸ்நான் குளித்தல், பான் சாப்பிடுதல் குடித்தல், முன்ன குளித்தல், இது குடித்தல். புரியுதுங்களா? ஸ்நான் பான், ஸ்நான் அப்படின்னா குளித்தல், பான் குடித்தல், ஸ்நான் பான் கர்னா ஹை. குளிச்சிட்டோம்னா அடுத்தது என்ன பண்ணுவோம்? ஏதோ ஒன்று குடிப்போம், ஏதோ ஒன்று சாப்பிடுவோம். उसके बाद तो नौकर हो जाए तो दुकान जाएंगे, व्यापारी हो जाए तो दुकान जाएंगे, नौकरी हो जाए तो नौकरी हो जाए तो कारखाना जाए। இந்த வேலை அப்படிங்கிறப்போ ஒரு வியாபார ஸ்தலத்திலையும் நீங்கள் செய்யலாம், ஒரு தொழிற்சாலையிலையும் நீங்கள் செய்யலாம். ஓகேங்களா? அந்த வேலைக்கு வந்து நீங்கள் அடுத்து தயாராகிங்க. எப்படி? Cycle, motor cycle, scooter, car या ऑटो இப்போ இந்த வாகனங்கள் நீங்கள் பயன்படுத்தி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் வாங்கிறதுக்கும் வேலைக்கு போகிறதுக்கும் நீங்கள் பயன்படுத்துறீங்க. அப்போ காடி, காடினா வண்டி, கோன்சா காடி, cycle, motor cycle, scooter, rickshaw, auto, car या टैक्सी या பஸ். இந்த டிரான்ஸ்போர்ட் பயணம் செய்யக்கூடிய பயணம் செய்யக்கூடிய டிரான்ஸ்போர்ட் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும் டிரான்ஸ்போர்ட். அப்போ இந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மாறிக்கிட்டு இருப்பீங்க. உங்கள் டிரான்ஸ்போர்ட் எந்த மாதிரி இருக்கும், புரியுதுங்களா? அப்போ அந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாறிக்கிட்டு இருக்கிறப்ப உங்களுடைய பொருளாதாரம் அதுக்கு தகுந்த மாதிரி மாறிட்டு இருக்கும். ये साधारण मामूली लोग ये जो बस में दुकान या कारखाना कोई काम के लिए आने जाना पड़ता है। ये व्यापारी हो जाए तो खुद का गाड़ी में दुकान या कारखाना जाना पड़ता है। ये नौकरी हो जाए तो व्यापार स्थल या कारखाना या ऑफिस जाना पड़ता है। तभी कौन सा किसी प्रकार परिवहन परिवहन ट्रांसपोर्ट परिवहन उपयोग कर लेता है। பரினா குதிரை, பழங்கால tamil சொல் பரி அப்படிங்கிறது குதிரை. வாகன் அப்படிங்கிறது வாகனம், மயில் வாகனம் அப்படின்ட்டு லாரியில் பார்த்தீங்களா இல்லை மினி டோரில் பார்த்தீங்களா போட்டிருக்கோம். மயில் அப்படிங்கிறது ஒரு பறக்கிற பறவை, வாகனம் அப்படிங்கிறது சுமந்து செல்லக்கூடிய. அப்போ அந்த சுமந்து செல்லக்கூடிய பேருந்து, சிற்றுந்து அந்த மாதிரி சொல்கிறோம் தமிழில். இந்த இடத்துல வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து பரிவாகனம் அப்படிங்கிறது எந்த மாதிரி வண்டியில் நீங்கள் போகிறீங்க, சைக்கிள் மிதி வண்டியா, மோட்டார் சைக்கிளா? மோட்டார் சைக்கிளுங்கிறது என்ன? அப்போ அந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வார்த்தை நம்ம வந்து பிரயோகப்படுத்தி அதை ரெகுலரைஸ் பண்ணிக்கிறோம். ரெண்டாவது படம் ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகிடும்.
அதுலேயே மூணாவது என்ன சொல்லலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு வெளியூர் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி போகிறீங்க அப்படின்னா तो आम ट्रांसपोर्ट, आम परिवहन में जाएंगे या निजी परिवहन में जाएंगे, वो भाड़ा के लिए भी जाएंगे. அந்த மாதிரி ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தூரம் போகிறதுக்கு நீங்கள் உங்கள் சொந்த வண்டியை பயன்படுத்தலாம், வாடகை வண்டியை பயன்படுத்தலாம், பொது வண்டியை பயன்படுத்தலாம். எது வேணா இருக்கலாம். ஆனால் நீங்கள் பயன்படுத்துறது வந்து அந்த பொது வாகனம்னு வரப்ப எது இந்த மாதிரிலாம் வரும். அப்போ அதுக்கு சம்பந்தப்பட்டது வாகன், பரிவாகன் வந்துருச்சா? நீங்கள் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் வியாபாரத்துக்கு வெளியூர் போகிறீங்க, நூறு கிலோமீட்டர், ஐநூறு கிலோமீட்டர், ஆயிரம் கிலோமீட்டர் வெளியூர் போகிறீங்க, பஸ்ஸில் போகிறீங்களா, ரயிலில் போகிறீங்களா, ஃப்ளைட்டில் போகிறீங்களா, எல்லாமே ஏற்கனவே நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை பகிர்ந்திருக்கிறேன். அப்படி இப்போ வந்து ஒரு ரெஃப் ரெஃப்ரெஷ், அதாவது என்ன சொல்கிறது, ஒரு புத்தாக்கம் செய்ய, புத்துணர்ச்சியை கொடுக்குறேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஒரு கடைசியாக முடிகிற டைமில் ஒரு நினைவுபடுத்துகிறேன். तो आपने क्या कर सकता है, तो पहला स्वागत कैसे करना, வரவேற்கிறது என்ன, எப்படி வரவேற்போம், கடையில் எப்படி இருக்கும், வீட்டில் எப்படி, குடிக்கிறதுக்கு என்ன கேட்போம், வெளியே எங்கே போவோம், வண்டியில் போவோமா, சைக்கிளில் போவோமா, ஒரு வியாபாரத்துக்கு வந்து நம்ம ஆர்டர் வாங்குறதுக்கு வெளியூர் போகிறோமா, உள்ளூரில் சுற்றுறோமா, எல்லாமே ஓரளவுக்கு வந்துருச்சா? அப்போ அதுக்கு நீங்கள் தயாராகிட்டீங்களா? ठीक है। यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।